Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜப்பானி anime சீரீஸான I left my A rank party season one episode thirteen தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் கதை புரியும். பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கை வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயே கமெண்ட்லேயே கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்து இதை கண்டினியூ பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I left my A rank party season one episode thirteen. இப்போ அந்த ரோன்கிற குட்டி பொண்ணு வழியா கோல்டன் பிரீஸ்டஸ் பசங்க இவங்க கிட்ட பேசுறாங்க. ட்வைலைட் மொத்த உலகத்தையும் அழிச்சிடணும், நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் நீ தான் ஹீரோ, ஸோ நீ தான் அந்த உலகத்தை காப்பாற்றணும், நீ தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படின்னு அந்த கில் மாஸ்டர் நம்ம ஹீரோ கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு. நீ பார்க்க அப்படியே சாகா மாதிரி இருக்குன்னு சொல்லவோ உங்களுக்கு என் அங்கிள தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா, அவன மாதிரி ஒரு டேலண்ட்டை பார்த்ததே இல்லை அப்படின்னு கில் மாஸ்டர் சொல்றாரு.
அவ எம்
ஃபுல் சப்போர்ட்டும் உனக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கில் மாஸ்டர் நம்ம ஹீரோட்ட சொல்றாரு. பட் இவ்வளோ பொறு பொறுப்பையும் ஏன் தலையில கட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேட்டா, யோசிச்சு சீக்கிரம் ஒரு முடிவை சொல்ல அப்படின்னு அந்த கில் மாஸ்டர் சொல்லவோ சரி நம்ம ஹீரோவா அவன் பார்ட்டிட்ட கேட்க போறான்.
யோ
நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹீரோவா சூப்பர்னு ரெயின் சொல்ற. ஒருவேளை அந்த கொஸ்டின் நான் அக்செப்ட் பண்ணலன்னா நம்ம மெம்பர்ஸ்லேயே வேற ஒருத்தரை அனுப்புவேன்னு சொன்னாரு, எனக்கு வேற சாய்ஸோ இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த ட்வைலைட் சிட்டியை திரும்ப போய் பார்க்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பத்தினா இதை நம்ம கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. யோக் இது உன்னால மட்டும்தான் முடியும்னா கண்டிப்பா எங்களோட சப்போர்ட் ஃபுல்லா உனக்கு இருக்கும், எப்பவும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு ரெயின் சொல்றா. அப்படின்னாலும் நம்ம இதை பண்ணி தான் ஆகணும் அண்ட் உன் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்றான்.
த
வேர்ல்டே டெஸ்ட்ராய் ஆனாலும் அப்பவும் நான் உன் கூட தான் இருக்க ஆசைப்படுறேன்னு ரெயின் சொல்றா. என்னப்பா இந்த மாதிரி நேரத்தில் வெக்கப்பட்டு ஓடி போவியே அப்படின்னு வா கேட்கவும், அப்படி போகாம இருக்கிறது உனக்கு ஏதோ பிரச்சனையா நம்ம ஹீரோ கேட்கறான்.
நீ
தேவையில்லாம கவலைப்படுற, உன்னால இது முடியும்னு எங்க எல்லாருக்கும் தெரியும், அதனால தான் உன்னை எங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு ரெயின் சொல்றா. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு மூணு பார்ட்டியும் சேர்த்து நம்ம ஹீரோ கூட போறதா இருக்காங்க. அண்ட் அந்த டீம் போய் பண்ற அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கை அகாடமி ஆளுங்களும் அட்வென்ச்சரஸ் கில்டும் மட்டும்தான் பார்ப்பாங்கன்னு சொல்லுவோம்.
ஜாக்
சாகர்ட் அப்படிங்கிற ஒருத்தன் க்ளோவர் வந்துட்டு வெறும் சி ரேங்க் பார்ட்டி தான், அவங்க எதுக்கு எங்க கூட வராங்க நம்ம ஹீரோ டீமை பத்தி கேட்கவும் அவங்க திறமையை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அக்ரமேட்டிக் டார்க்னஸ்குள்ளேயே போயிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லவும் நான் கூட தான் அந்த டஞ்சனுக்குள்ள போயிட்டு வருவேன்னு சாகர் கேட்கறான்.
உள்
அளவுக்கு அது ஈஸி இல்லை, அவ்வளோ ஈஸியா பண்ண முடியாது, இன்னொரு பார்ட்டி லீடர் அவனை வந்து தடுக்கிறான். அப்படின்னா அந்த க்ளோவரோட ரெட் மேஜ் அளவுக்கு நான் ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்ல வரியான்னு ஃபைட் ஸ்டார்ட் ஆகும். தேவையில்லாம எதுக்கு சண்டை போடுறான், அவன் வீக்குன்னு நினச்சேன்னா உன்னோட பார்ட்டி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு நினச்சிக்கோயேன்னு அந்த லேடி சொல்லவோ சரி நான் ஒன்றும் போயிரு.
லோ
லோசன் நீ கரெக்டாக சொன்ன, அக்ரபட்டிக்ஸ்குள்ள போன நிறைய பேர் உயிரோடையே திரும்ப வந்ததில்ல அப்படின்னு அந்த அகாடமி லீடர் சொல்றாரு. எல்லாரும் போன அப்புறமா யோக் நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹீரோ அப்படிங்கிறத மற்றவங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்ன அந்த டெசிஷன் கரெக்டு தான் நினைக்கிறேன். அப்புறம் ரெயின் ஒரு பொருளை கேட்டிருந்தா அதை நாங்கள் தயார் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
ஹீரோ
ஹீரோ யோக் ஃபெல்டியோ அவன் பெஸ்ட்டை பண்ண அப்படின்னு சொல்லி எல்லாரும் அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சில பார்ட்டிஸ் உள்ள போனதை வச்சு இவங்க ஒரு மேப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. ரோனையும் நம்ம அந்த டஞ்சனுக்குள்ள கூட்டிட்டு போகணும்னு என் இன்டுவிஷன் சொல்லுது அப்படின்னு சொல்லி ரெயின் சொல்றா. அது கொஞ்சம் டேஞ்சரஸ் தான், பட் நம்ம அவளை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் உன் இன்டுவிஷன் சொல்லுதுன்னா சரி நம்ம ஹீரோவும் ஒத்துக்கிறான். இப்போ லோசன் நம்ம ஹீரோவை பார்க்க வந்திருக்கான். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஹீரோவும் எக்ஸ்பிளைன் பண்றான்.
ஹீரோ
ஓ ரோனையும் சேர்த்து உள்ள கூட்டிட்டு வர போறியா, சரி ஓகே அவளை நாங்க ப்ரொடெக்ட் பண்றோம் அப்படின்னு லோசன் நம்ம ஹீரோக்கு வாக்கு கொடுக்குறான்.
சொல்லி
கால்சியம் சிட்டி கூட அவ்வளோ கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு, ஸோ அவளால ஏதாச்சும் பிரோஜனமா இருக்கும். ஒருவேளை நம்ம அந்த டஞ்சனை கிளியர் பண்ணலைன்னா மான்ஸ்டர் எல்லாம் வெளியே வந்துருமோன்னு கேட்கவும் அந்த கோல்டன் பிரீஸ்டர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது நமக்கு நிறைய டைம் இல்லைன்னு மட்டும் தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சின்ன பொண்ணு ரோனையும் சேர்த்து கூட்டிட்டு அந்த டஞ்சனுக்குள்ள போறாங்க. அதுக்கு முன்னாடியே மற்ற ரெண்டு பார்ட்டிஸ் போயிருக்காங்க. பட் அவங்களால கேசலுக்கு உள்ள போக முடியல. வழக்கம் போல லோக் அந்த இடத்துக்கு வந்துருதான். ஸோ அப்படின்னா இவன் ஒன்றும் ஹாலுசினேஷன் கிடையாதா அப்படின்னு சொல்லி அந்த இன்னொரு பார்ட்டியோட மேஜ் பாக்குறாரு. ரோன் நீங்க திரும்ப வீட்டுக்கு வந்ததுல சந்தோஷம் அப்படின்னு லோக் சொல்றான். அந்த பொண்ணு பயப்படுறா. லோக் எங்களுக்கான பதில நீ சொல்லுவன் கோல்டன் பிரீஸ்டர் சொன்னாங்க. எங்க வேர்ல்டுக்கு என்ன ஆகும் நம்ம ஹீரோ கேட்டா, இந்த வயசானவனால அதிகமா சொல்ல முடியாது, உள்ள வாங்க நீங்களே எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி அவன் கூட்டிட்டு போறான். உள்ள எதுவும் ட்ராப் இருக்காதே, கண்டிப்பா எங்களுக்கு பதில் கிடைக்கும்னா சொல்ல, நான் உள்ள வர நம்ம ஹீரோ சொல்லவோ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு லோக் சொல்லவோ சரி நீ உங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டு உள்ள போறாங்க. மற்ற பார்ட்டிஸையும் நான் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணு அந்த இடத்துல இருந்து கிளம்புறா. ஸோ பேலன்ஸ் இருக்கிற எல்லாருமே இப்போ அந்த கேசலுக்கு உள்ள போறாங்க. ரோன் மட்டும் கொஞ்சம் பயந்து பயந்தே உள்ள வந்துட்டு இருக்கா. எதுவாக அல்லது கவலைப்படாதன்னு மாதிரி நான் சமாதானப்படுத்துறா. நம்ம உள்ள வரதை ஏதோ ரிஜெக்ட் பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு ரெயின் சொல்றா. இப்போ லோகோ கதவை திறக்கிறான். இதுதான் ராயல் ஆர்கே, உங்களுக்கு தேவையான பதில் எல்லாம் இந்த இடத்துல கிடைக்கும் அப்படின்னு சொல்லி லோக் வந்து அங்க இருக்கிற லைப்ரரிக்கு உங்களை கூட்டிட்டு போறான். நினைச்சாலும் அவளால டேரக்டா பதில் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்னு அந்த இன்னொரு மேட் சொல்ல சொல்றீங்க நம்ம ஹீரோ கேட்டா அந்த லோகு நமக்கு பதில் சொல்லணும்னு தான் ஆசைப்படுறான்.
என்ன
மேபி அவனை சொல்ல விடாம ஏதாச்சும் தடுக்கலாம், ஏதாச்சும் ஒரு கர்ஸ் மாதிரி, அதனாலதான் அவன் நம்ம கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொல்லவோ லோகோ ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறான். இங்க இருக்கிறது வேற லாங்குவேஜ், பட் ரோன் இந்த இடத்த சேர்ந்து வாங்குறதுனால நான் உங்களுக்கு இதை ரீட் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. சென்ஸ் டிஸ்டார்ஷனை யூஸ் பண்ணி ரெயின் வந்துட்டு முக்கியமான ஒரு ரெண்டு புக்கை கண்டுபிடிக்கிறா. பார்த்தா ஒரு முக்கியமான புக்கும் அதை ஓப்பன் பண்றதுக்கான சாவியையும் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல அன்யூஷுவலான ஸ்பிரிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சில்க் அந்த ஸ்பிரிட்டை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஒரு புக்கு பறந்து வருது. இது ஒரு புக் ஸ்பிரிட்டா அப்படின்னு சொல்லி சில்க் பாக்குறா. இந்த ஸ்பிரிட் கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியுமான்னு பாக்குறேன் அப்படின்னு சில்க் சொல்றா. ரோன் மூலியமா இன்னொரு புக்கை அந்த இன்னொரு பார்ட்டி ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த புக்கை ஓப்பன் பண்றது சேஃப் தானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். லோகோ அது சேஃப் தான் அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பா ட்ராப் எதுவும் இருக்காதுல்ல, உங்க வாயால சொல்லுங்க நம்ம ஹீரோ கேட்கறான். இது டேஞ்சர் இல்ல அப்படின்னு சொல்லி அவன் தலையாசிக்காம லோகு வார்த்தையால சொல்றான். கர்ஸ் எதுவும் இருந்தா டிஸ்பல் பண்ற மேஜிக்கை போட்டுட்டு அதுக்கப்புறமா இவங்க புக்கை திறக்கிறாங்க. பட் இது என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதுவுமே புரியல. மேஜிக் எக்ஸ்பர்ட்ஸா இருக்கக்கூடிய நம்ம ஹீரோ அண்ட் ரெயினுக்குமே அதை பத்தி புரியல. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சில்க் வந்து நிக்கிறா. புக் ஸ்பிரிட் கியூட்டா கியூட்டி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி ரெயின் பார்க்கவும் ரீட் பண்ண அந்த ஸ்பிரிட் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி சில்க் நம்ம ஹீரோ கையை பிடிச்சிக்கிட்டு அந்த புக்குக்கு உள்ளேயே நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போயிருந்தா. அந்த ஸ்பிரிட்டும் இப்போ நம்ம ஹீரோக்கு அந்த புக்கோட மெமரிஸை காமிக்குது. இதுதான் பிப்லியான் புக் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லி சில்க் இன்ட்ரடியூஸ் பண்றா. இந்த புக்கு கொஞ்சம் டேஞ்சரஸ் ஆனது அப்படின்னு அந்த ஸ்பிரிட் சொல்லவும் நான் இப்போ இப்போ என்ன பண்ணணும் நம்ம ஹீரோ கேட்கவும் ஜஸ்ட் இதை ரீட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இதை புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்னேக் சொல்லுது.
நீங்க
தயாரா அப்படின்னு அந்த ஸ்னேக் கேட்கவும் நான் தயார் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த புக்ல இருக்கிற எல்லா கண்டெக்ஸ்ட்டுமே வந்துட்டு நம்ம ஹீரோட பிரெயினுக்கு டேரக்டா போகுது. அண்ட் நம்ம ஹீரோக்கு ஒரு மெமரியும் தெரியுது.
அங்க
இருக்கிற வயசானவர் ஏதோ சொல்றாரு, பட் அது என்னன்னு நமக்கு காமிக்கல. நம்ம ஹீரோ சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறான். இது ஒரு multi district magic formula, multiple ஸ்பெல்ஸை ஒன்னா கேஸ் பண்றதுக்கானது இது. பட் என் பிரிஸ்மாட்டிக் மிசைலை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது. ஒரு ஸ்பெல் ஒண்ணுக்கு மேல ஒன்னா அடுக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா இது ஒரு ஸ்பெல்லை டிஸ்ட்ராக்ட் பண்ணி அதுக்கு மேல இன்னொன்னு கிரியேட் பண்றது மாதிரி நம்ம ஹீரோ explain பண்றான். ரோனை வச்சு இவங்க ரீட் பண்ணது ஒரு ஹிஸ்டரி புக். அதுல அந்த ட்வைலைட்டை பத்தி தெளிவா போட்டிருக்கு. கடவுள்களும் ஹியூமன்ஸும் ஒன்னா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்பப்போ சண்டையோ ஒரு ஒன்னும் சேர்ந்துக்கிடுவாங்க. இந்த வேர்ல்டு அழியறதுக்கு காரணமா இருந்தது சன்செட்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய ட்வைலைட்.
இந்த
நாட்டோட கிங்கு மேஜிக்ல ரொம்பவே பெரிய ஆளா இருந்தாரு. மொத்த மக்களையும் சேவ் பண்ணணும்னு சொல்லி ஒன் கோல்ட் அப்படிங்கிற ஒன்று யூஸ் பண்ணியிருக்காரு. அது ஒருத்தரோட விஷயம் நிறைவேற்றும். அந்த உலகம் டெஸ்ட்ராய் ஆகாம இருக்கணும் தான் நம்ம டிமென்ஷனுக்கு அந்த வேர்ல்டு கொண்டு வந்திருக்கு. பட் மக்கள் எல்லாரும் டிராவல் ஆக முடியல அப்படின்னு explain பண்ணவும் தான் நம்ம ஹீரோக்கோ புரியுது. அவர் ஆசைப்பட்டபடி உலகம் அழியாம இந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. பட் மக்களால் அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆக முடியல. இங்க இதுக்கு மேல இருந்து பேச வேணாம், எனக்கு தலைவலிக்கு நம்ம ஹீரோ சொல்லவோ சரி நம்ம கிளம்புறது தான் பெஸ்ட்டுன்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அந்த மற்ற ரெண்டு பார்ட்டிஸும் உள்ள வந்துருத்தாங்க. நாங்க கிளம்ப போறோம்னு சொல்லவும் நாங்க இப்பதான் உள்ள வந்தோம், எதையாச்சும் சர்ச் பண்ணி பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோனையும் கூட்டிட்டு நாங்க எல்லாரும் இங்க இருந்து வெளியே கிளம்ப போறோம் அப்படின்னு சொல்லவும் அப்ப அவளை ப்ரொடெக்ட் பண்ண நான் கூட இருக்கணுமா, சரி நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்னொரு பார்ட்டி லீடரும் சொல்றாங்க. ஸோ இப்போ மூணு பார்ட்டியும் ஒன்னா தான் வெளியே வராங்க. ஒருத்தரோட விஷயம் நிறைவேற்றக்கூடிய ஒன் கோல்டு வார்டனால இந்த இடத்த ப்ரொடெக்ட் பண்ண முடியல அப்படின்னு நம்ம ஹீரோ சோகமா கிளம்புறா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல இருந்து கதை இன்னும் வேற லெவலில் ட்விஸ்டோடையோ சூப்பராகவும் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.